வணக்கம். சற்று முன் வெளியான மிக மிக முக்கிய செய்தி. அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது உயர்வு, தமிழக அரசு வெளியிட்ட மிக முக்கிய அறிவிப்பு. இது போன்ற பல முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு பெறும் வயது 62ஆக அதிகரிப்பா? தமிழக அரசின் நிலைப்பாடு என்ன? அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு ஊழியர்களின் பதவிக்காலம் 58 வயது வரை ஆகும். 58 வயது ஆனதும் அவர்கள் ஓய்வு பெறுவார்கள். உயர் பதவிகளுக்கு சில நேரங்களில் பதவி நீட்டிப்புகள் வழங்கப்படும். இது அவர் பணி செய்யும் பதவியை பொறுத்தது, ஆளும் அரசு சார்ந்தது ஆகும். இந்த நிலையில் அரசு ஊழியர்களின் ஓய்வு வயதை 62ஆக உயர்த்த தமிழக அரசு முடிவு எடுத்துள்ளதாக தகவல்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு இது குறித்து விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து தமிழக அரசு கூறுகையில், அரசு ஊழியர்களின் ஓய்வு வயதை 62ஆக மாற்ற எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படவில்லை. வயதை அதிகரிக்க எந்த ஆலோசனையும் மேற்கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது உயர்வதாக வெளியாகும் தகவல் வதந்தி என்றும், தமிழ்நாடு அரசு ஊழியர்களின் ஓய்வு குறித்து எந்த வதந்தியும் பரப்ப வேண்டாம் என தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. தமிழக அரசில் பணியாற்றி வரும் 40% பேர் அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஓய்வு பெற உள்ளார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கான பண பலன்களை வழங்க வேண்டிய சூழல் நிலவுகிறது. இதனால் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது 62ஆக உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக ஆசிரியர் சங்கங்கள் குற்றம் சாட்டின. அதாவது அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயதை 62ஆக மாற்றியமைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தலைமைச் செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், இது குறித்து 15 நாட்களுக்கு ஒரு அரசாணை வெளியிட வாய்ப்புள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவின. இந்த நிலையில்தான் தமிழக அரசின் உண்மை கண்டறியும் குழுவான தமிழ்நாடு ஃபேக்ட் செக் இது முற்றிலும் வதந்தி என தெரிவித்துள்ளது.